ஏல குமாரு, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியால? ரெட்டவரி நோட்டு மட்டும் எழுதாம வந்துட்டோம்ல. இப்ப வந்து வா வான்னு கத்துவாங்க. நீ எழுதிட்டியால? சொல்லாம்ல, யாம்ல இப்படி உட்காந்துருக்க?
வர வர உன் கூட சேர்ந்து நானும் மண்ணா போயிட்டேன். நானும் எழுதி தொலைக்கல. நீ ஏன் எதுக்குல என்னை டிவி பார்க்க கூப்பிட்ட? என் வீட்டில் டிவி பார்த்துட்டு நான் ஒழுங்கா ரெட்டவரி நோட்டு எழுதியிருப்போம்ல. உங்கள் வீட்டுக்கு எதுக்குல கூப்பிட்ட? என் படிப்பை கெடுக்கிறதே நீ தான்ல.
என்ன குமாரு இப்படி சொல்லிட்ட? ஜாலியா இருக்கும் நல்லா கூப்பிட்டேன். என்னாலதான் உன் படிப்பு கெடுதுன்னு சொல்லிட்டேன். இனிமே நான் எப்படிலாம் கூப்பிடுவேன்? ச்சே, எங்க அம்மா அன்னைக்கே சொன்னாவ, இந்த குமார் பையன் கூட சேராத சேராதன்னு. நான் போய் உன்னை போய் தேடி வந்தேன் பத்தியா? நீ என்னை திருப்பி இப்படி சொல்லுத. இனிமே எங்க வீட்டுக்கு உன்னை நான் கூப்பிட மாட்டேன்.
உனக்கு இப்போ என் வீட்டுக்கு கூப்பிடலை, உன் வீட்டுக்கு கூப்பிடலைங்கிறதான் கவலை. நானே ரெட்டவரி நோட்டு எழுதலை. டீச்சர் வந்து இன்னைக்கு என்ன அடி அடிக்க போகிறான்னு தெரியல. எங்கள் வீட்டில் இருந்து கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னா எங்கள் அம்மா வேற இங்கே வச்சு அடிப்பாவ இருந்துக்கிட்டு. இந்த பிள்ளைகள்கிட்ட இருந்து நான் கேவலப்பட்டு நிற்கணும். ச்சே, இவன் வேற பக்கத்தில் கிடந்துட்டு பல்ல காட்டிட்டு கிடக்கான் பல்ல. ஏடி லதா, எழுதிட்டியாடி நீ? ஆமாடி, எழுதிட்டேனா. அதானே இப்படி சிரிச்சிட்டு இருக்கேன். யாரும் இல்லட்டா இந்த டீச்சர்கிட்ட அடி வாங்குவாங்க. எப்பா, போன தடவை எழுதலைன்னு என்னையும் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாவ பார்த்துக்கோ. ச்சே, எங்கள் அம்மா வேற வீட்டில் போய் வாரிலால சத்தி போட்டாங்க என்னைய.
இல்ல பூமாரி நல்லா நோட்டு கொண்டு வைப்பா, அவள்கிட்ட தான் சொல்லி பார்ப்போம்ல.
ஆமாம் சிபி, உன் ஃப்ரெண்டு தானே, நீ சொல்லலாம். காப்பாற்றி விடுதானான்னு பார்ப்போம். ஆனால் பக்கத்தில் இருக்காளே டோப்பா, அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க என் டீச்சர்கிட்ட போட்டு கொடுத்துருவாள. அவளுக்கு தெரியாமல் பண்ண சொல்லல. இல்ல சிபி, இஸ் இஸ்ன்னு கூப்பிடுத, பூமாரின்னு கூப்பிடல. அவளும் திரும்பி பார்த்துட போறா.
பூமாரி, பூமாரி.
என்ன சிபி மெதுவாக கூப்பிடுத? சத்தமாக கூப்பிட வேண்டியதானே, டீச்சர் தான் இல்லைல்ல. சரி என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க? சொல்லாம்ல, ஏம்ல?
பூமாரி, பூமாரி, நான் ரெட்டவரி நோட்டு எழுதல பூமாரி. நோட்டெல்லாம் நீ தானே பூமாரி வாங்குவ. நான் நோட்டு வச்சுட்டேன்னு சொல்லு பூமாரி, எப்படியாவது எழுதி கொண்டு தந்துருதேன், கொண்டு வச்சிரு.
என்ன சொல்லுத? உனக்கு ஹோம்ஒர்க் எழுத வர உனக்கு என்னல வேலை? இன்னைக்கு வேற நான் எங்களை நோட்டு கொண்டு போக போறேன். பக்கத்தில் இருக்கல லில்லி தானே நோட்டை கொண்டு போக போறா. அவள்கிட்ட போய் என்னெல்லாம் நான் சொல்லதுக்கு அவ சும்மாவே உங்ககிட்ட சண்டைக்கு வருவா. நீ வேற அவளை எப்போ பார்த்தாலும் டோப்பா டோப்பான்னு கிண்டல் பண்ணிட்டு கிடக்க.
என்ன பூமாரி சொல்லுத?
இப்போ போய் வாயை பொளந்துட்டு இருங்க, நான் ஏதாவது சொல்லுதேன் பார்ப்போம்.
லில்லி, லில்லி, திரும்ப கொஞ்சம்.
என்ன பூமாரி, சொல்லு.
லில்லி, சிபியும் குமாரும் ரெட்டவரி நோட்டு எழுதாமல் இருக்காங்க பார்த்துக்கோ. நீ தானே இன்னைக்கு நோட்டை கலெக்ட் பண்ணி கொண்டு ஸ்டாஃப் ரூமில் கொண்டு வைக்க போகிற. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் நோட்டை கொஞ்ச நேரத்தில் எழுதி தருவாங்க. தெரியாமல் கொண்டு வச்சிருந்தியா? டீச்சர் வந்து இப்போ வந்து கேட்டா எல்லா நோட்டையும் வச்சிட்டேன்னு சொல்லிடுறான். ஜாலி, இன்னைக்கு ரெண்டு பேரும் அடி வாங்க போறானுவ. என்ன வார்த்தை பேசுறானு, அடி வாங்கட்டும் வாங்கட்டும். நீ எதுக்கு சப்போர்ட்டுக்கு வர? ரெட்டவரி நோட்டு வைக்காட்டா இருந்துட்டு போறானுவ. நான் நோட்டை கொண்டு வச்சிருவேன். உன் ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னா நீ என்னைக்காவது நோட்டு கொண்டு வைப்பல்ல, அப்போ போய் காப்பாத்து. இப்போ நீ சொல்ல வேண்டிய தேவையில்லை, சரியா? வாயை மூடிட்டு உட்காரு. எடி என்னடி, பாவம் டி அவங்க ரெண்டு பேரும். சரி, இனிமேல் உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க, கிண்டல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருட்டி. டீச்சர் வேற வரக்கூடிய நேரம் ஆக போகுதுடி, பெல் அடிக்க போகுதுடி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஒன்றும் வாங்கிட்டு போக மாட்டேன். உன் வேலையை பார்த்துட்டு இரு, சரியா?
எல்லாம் சிபி, லில்லி இந்த நேரம் தான்ல சான்ஸ் கிடைக்குன்னு இருக்கா. நீ எப்படியாவது எழுதாம்ல, எழுதி நோட்டை கொண்டு வச்சிருவோம். சரி, ஒரு அடி தானே, வாங்கிட்டு போயான்.
சரி விடு, நானே பார்த்துக்கிட்டேன்.